Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த பவித்ராவை பொறுத்தளவுல முத்துக்குமரனை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதான். ஏமா உன்னை பார்க்கும்போது எங்களுக்கு இரிட்டேட் தான் ஆகுது, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ராணா கூட சேர்ந்து ஒரு காதல் கண்டென்ட் கொடுக்கலாமான்னு பாத்துட்டு இருக்க, இல்லன்னா சத்யா கூட சேர்ந்து ஒரு காதல் கண்டென்ட் கொடுக்கலாமான்னு பாத்துட்டு இருக்க. மத்தபடி ஏதாவது ஒண்ணு பண்ணுமா? டாஸ்க்ல விளையாட விட்டா விளையாட முடியல அப்படிங்கிறது உனக்கே தெரியுது. அதை யாரும் கலாய்ச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அழுது சீன் எல்லாம் கிரியேட் பண்ற. நல்லா விளையாடுறவனை பார்த்தா உனக்கு பொறாமையும் வருது. என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த வார கேப்டனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான டாஸ்க் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லெமன் இன் தி ஸ்பூன் அப்படிங்கிறது தான். அதாவது வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு அந்த ஸ்பூன்ல எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டு நடந்துகிட்டே இருக்கணும். இதுல நிக்கவும் கூடாது, கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல கடந்து போகுதுங்க. விஷால பொறுத்தளவு ரொம்பவே கேஷுவலா டாஸ்க் சிறப்பா விளையாண்டாரு. அதே நேரத்துல மஞ்சரி வந்து பல இடங்கள்ல பின்னாடி கெட்டி இருந்த கைகளை எடுத்தாங்க, கைகளை அசைச்சாங்க, நடக்காம நின்னாங்க. இது எல்லாமே பண்ணதான் செஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த டாஸ்கோட கண்காணிப்பாளரா அருண் இருந்தாரு. ஒன்னதையும் பண்ணல, எதையும் கேள்வி கேட்கல. இருந்தாலும் விஷால பொறுத்தளவுல நானும் ஒரு என்டர்டைனர்ப்பா அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் நடக்கும் போதும் ஃபன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அவரோட விளையாட்டு வினையாயிருச்சு. ஒரு கட்டத்துல மஞ்சரியை லைட்டா மோதுறாரு. அந்த நேரம் அவர் ஸ்பூன்ல இருந்த எலுமிச்சப்பழம் விழுந்துருது. இதன் அடிப்படையில இந்த வார கேப்டனா மஞ்சரி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. வேற லெவல் மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, மொத்த அதிகாரமும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல பெண்கள் கிட்ட தான் இருக்குது. இந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறாங்க, இதனால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கறத மட்டும் தான் பொறுத்திருந்து பார்க்கணும். காலையிலேயே முத்துக்குமரனை கொல்ற அளவுக்கு ஒரு டாஸ்கை கொடுத்தாங்கல்ல. அதாவது எல்லாருமே என்னப்பா 3 ரவுண்டு தானப்பா சொன்னாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. எப்பா அதை ஒழுங்கா கேட்டீங்களாப்பா? அதாவது ஒரு ரவுண்ட் அப்படிங்கிறது 5 எக்ஸசைஸ், ஒவ்வொரு எக்ஸசைஸும் 30 வாட்டி. அப்போ ஒரு ரவுண்டுனா 150 தடவை எக்ஸசைஸ் பண்ணும் அப்படிங்கிறது. 3 ரவுண்ட்னா 450 தடவை எக்ஸசைஸ் பண்ணும். 450 எக்ஸசைஸ் கணக்குக்கு. டாஸ்க் கொடுத்தவங்களா இருக்கட்டும், டாஸ்க்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வெளியே இருந்து பெண்களுக்கு ஆதரவு கொடுக்கறவங்களா இருக்கட்டும், ஒரு 450 தடவை எண்ணிக்கிட்டே உட்கார்ந்து உட்கார்ந்து எழும்புங்க. உங்களோட நிலைமை என்ன ஆகுது அப்படிங்கறத பாருங்க. அதுக்கப்புறமா பெண்கள் பண்றது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்கிட்டு வாங்கப்பா. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு டாஸ்க் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. பனிஷ்மெண்ட் கூட இவ்வளவு கடுமையா இருக்கக்கூடாது அப்படிங்கறத நம்மளோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பெண்கள் அணிகிட்ட தான் இப்போதைக்கு மொத்த பவருமே இருக்குது. இந்த வாரம் ஆட்டம் களைகட்டும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரி வந்து முத்துக்குமரனுக்கு கொடுத்த டாஸ்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.